எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம். நான் வந்து பிஎஸ்சி ஆனர்ஸ் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கிறேன். இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எம்என்சி ஜப்பான் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா நான் குடிமைப்பணி தேர்வு, civil service exam, IAS IPS எக்ஸாமுக்கு நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ எதுக்கு இங்கே பேச வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட படிப்பில் வந்து மேக்ஸிமம் வரலாறு, நம்ம பொருளாதாரம் அது எல்லாமே வந்து அதிகமாக படிப்போம். அப்படிங்கும்போது இந்த ஆக்ட் இப்போ நம்ம நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய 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 இதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும், பெரிய இதுக்கு ஒரு கைத்தட்டுகளும் கொடுக்கணும். என்னன்னா இது வரைக்கும் நம்மளோட கூட்டங்கிறது பார்த்தீங்கன்னா வேற ஒரு இல்லை, அது சம்மந்தமே இல்லாமல் வேற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தை அதோட புரிதல் என்ன, அதுலேருந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீ கேட்க வந்து உட்கார்ந்ததுங்கிறதே வந்து பெரிய ஒரு விஷயம். இதை வந்து எல்லாரும் பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்கங்கிறத வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. நம்ம பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக இன்னைக்கு பேச வந்து பார்த்தீங்கன்னா PCR act. பிசிஆருங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு 1955 தீண்டாமை சட்டத்தை வச்சு தான் பேஸ் பண்ணி வந்தது. அந்த தீண்டாமை சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி இருந்தே நிறைய ப்ராப்ளம், முன்னாடி உள்ள அந்த மன்னராட்சி அந்த மாதிரி நிறைய இதில் ஒரு ப்ராப்ளம்னால ஒரு ப்ராப்ளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்து உட்காந்துருக்கோம்னா ஒரு ப்ராப்ளத்துக்காக மட்டும்தான் நம்ம உட்காந்துருக்கோம். அதை தாண்டி சம்மந்தமே இல்லாமல் வேற எந்த இதுக்காவோ இல்லை நமக்கு ஒரு டைம் பாஸுக்காவோ இல்லை ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காவோ வந்து நம்ம உட்காரல. அப்போ ஒரு ப்ராப்ளத்தை முடிக்கணுங்கிறக்காக தான் அன்டச்சபிலிட்டி ஆக்ட்டுங்கிறது கொண்டு வந்தது. அது வந்து தீண்டாமை ஒழிப்பு சட்டம் 1955 கொண்டு வந்தது. அதை தான் பார்த்தீங்கன்னா PCR protection of civil ரைட்ஸுங்கிற அந்த ஆக்ட் வந்து 1978 வந்துச்சு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலின சமூகம் அவங்க ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் நிறைய இப்போ வந்து இப்போ இருக்கிறது வேற, அப்போ இருந்தது வேற. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு வந்து ஒரு எசென்ஷியல்னு சொல்லுவாங்க, ரொம்ப நமக்கு அத்தியாவசியமான ஹாஸ்பிட்டலுக்குள்ள அவங்களால போக முடியாது, ஒரு கோயிலுக்குள்ள போக முடியாது, அவங்களுக்குன்னு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு கோர்ட்டுக்கே போய் போக முடியாது. அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்ததால தான் அதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு PCR சட்டம்னு கொண்டு வந்தது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது என்ன இதில் இருக்குது, என்ன ப்ராப்ளம்ல இருக்குங்கிறது இப்போட அதோட டோட்டல் ஆக்டிவிட்டிங்கிறது எல்லாமே வேற. PCR என்னன்னா மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இந்த பிசிஆருங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இப்போ நம்ம சொல்கிறோம், நம்ம வந்து மேலே ஒரு கேஸ்டில் இருக்கோம், பிசியில் இருக்கோம், எம்பிசியில் இருக்கோம், கீழே உள்ள தாழ்த்தப்பட்டவங்கள இருக்கோம். இந்த கணக்கெல்லாம் தாண்டி இது வந்து வந்தது பார்த்தீங்கன்னா வர்ணா சிஸ்டம்ங்கிற முன்னாடி மன்னராட்சி முறையிலே வந்தது. வர்ணா சிஸ்டம்ங்க என்ன பார்த்தீங்கன்னா நாலாக பிரிச்சாங்க, பிராமின், சத்ரியாஸ், அதுக்கப்புறம் சூத்திரர்கள், தென் அது போக பார்த்தீங்கன்னா வைசியாஸ். இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து நம்ம மேலே உள்ளவங்க கீழே உள்ளவங்க அந்த கணக்கில் யாருமே பிரிக்கல. அவங்கவங்களோட வாழ்க்கை முறை. இப்போ ஒரு பிராமணருங்கிறக்கு அவரால் முடிஞ்சது வந்து கோயிலில் தான் பூஜை பண்ண முடியும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வைசியர், ஒரு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு விவசாயம் தான் பண்ண முடியும். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட்லேருந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்ரியாஸுங்க யாருன்னா மன்னர். அந்த மன்னர் அந்த ஒரு இதுல இருந்து வந்தவங்க தான் நம்ம. எதுக்காக நம்ம மன்னர்னா வந்து பெருமைங்கிறது கிடையாது, நம்மளால முடிஞ்சது. அது பார்த்தீங்கன்னா நம்மளால முடிஞ்சது ஒரு 4 பேரை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ண முடியும், 4 பேரை நம்ம வந்து ஒற்றுமையாக இது பண்ண முடியும். இப்போ நிறைய பெரிய தலைவர்களை பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரு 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 ஜாதி ரிலேட்டடானு சொல்லலை, நிறைய பெரிய தலைவர்களை பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு கம்யூனிட்டி ரிலேட்டடாக சமூக ரிலேட்டடாக உள்ளவங்க இருப்பாங்க. ஏன் இருக்காங்கன்னா அவங்களால எல்லா பிரச்சனையும் பேச முடியுது, அவங்களால 4 பேரை கூட்டி உட்கார வைக்க முடியுது. அப்படிங்கும் போது அந்த ஒரு இதுக்காக தான் இது பண்ணியிருக்காங்க. அப்போ இது என்னன்னா இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா இந்த பிசிஆருங்கிறத வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. அதை வந்து ப்ராப்பரான ஒரு ஒழுங்கான முறையே இல்லாமல் அதை வச்சுட்டு ஒருத்தனை தாக்கணும் அப்படிங்கிறது. இப்போ மெயினாக எங்களுக்கு நடந்த பெரிய ப்ராப்ளம் என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எங்களுக்கு நான் காமனாக ஒரு கோயில் பிரச்சனை அந்த எல்லாமே நடந்துச்சு, அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி தான் வந்தாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு இருந்த பார்த்தீங்கன்னா இந்த பிசிஆர் சட்டம் தான். இப்போ அதெல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஒரு சொந்தமான எங்களோட நிகழ்ச்சிக்குள்ளே இது வந்துச்சுங்கும் போது அதை நம்ம கண்டிப்பாக கையாழ்ந்தாகணும். இது என்ன ஒன்றுனா இப்போ நம்ம சொல்கிறோம் பிசிஆர் எங்கள் மேலே போட்டாங்க, அதை வச்சு நாங்கள் வந்து பெரிய நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம், கஷ்டப்படுறோம், நீங்கள் எல்லாருமே கேட்குறீங்க அதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு, அண்ணன் கேட்டாப்ல அதை எப்படி மாற்றணும் வைக்கணும்னு. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரிய பெரிய தலைவர்கள் மேலேயும் விழப்படுது. ஒரு இன்ஸ்பெக்டர் மேல இதே பிசிஆர் சட்டத்தை போடுறாங்க, ஒரு ஜட்ஜ் மேல இதே சட்டத்தை போடுறாங்க, ஒரு கவர்மெண்ட் சர்வன் மேல இதே சட்டத்தை போடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து நியாயத்தை தான் கேட்பாங்க. இப்போ நீங்க போய் கேட்டீங்கன்னா உங்க சைடுல உள்ள நியாயத்தை தான் அவங்களும் பேச போறாங்க, அவங்க சைடுல உள்ள நியாயத்தை தான் அவங்களும் பேச போறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமை அந்த ஒரு கவர்மெண்ட் செக்டார்லேயே இருக்கிறவங்க மேலே போடும்போது அப்ப நம்மளாம் ஏமாத்துறோம், நம்மளாம் எனக்கு ஒரு பீப்புள்ஸ் தான் அப்படிங்கிறத வந்து இதை வந்து நம்ம கண்டிப்பா வேற மாதிரி வந்து மாத்தணும். இதுல நான் மெயினா நமக்கு நம்மளோட ஊரை நான் பார்த்த வச்சு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, நம்ம சைடில் வந்து பாத்தீங்கன்னா வயலன்ஸ் தான் அதிகமா இருக்கு. வயலன்ஸுங்க பாத்தீங்கன்னா நம்ம சைடு வந்து வன்முறை தான் அதிகமா இருக்கு. இந்த வன்முறை வந்து ஒரு செகண்ட் நம்ம பண்ணிடலாம். இப்போ நீங்க எல்லாரும் அண்ணன் கூட கேட்டாங்க, இப்போ இன்னைக்கு ஒரு சட்டம் இருக்கு, ஒரு பிசிஆர் போடுறீங்க, அந்த பிசிஆர் போடும்போது வந்து ஈஸியா போட்டுரும், அதை வந்து நாங்க பேலன்ஸ் பண்ண அதுக்கு எதிர்த்து நாங்க போராடுறதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு கேட்குறீங்க. இங்க என்னன்னா நீங்க ஒரு வயலன்ஸ் அன்னைக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் நடந்துச்சு, அன்னைக்கு பண்ண தப்பு எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. ஆனா நம்ம டக்குன்ட்டு நம்ம ஒரு வார்த்தையை விட்டோன்னே அந்த தப்பு எல்லாமே மறந்து போச்சு. இன்னைக்கு டேரக்டா என்னை வந்து ஒரு பேரை சொல்லி திட்டாங்க, என்னை வந்து ஒரு சமூகத்தை சொல்லி திட்டாங்கன்னு டக்குன்னு ஒரு பிசிஆர் தூக்கி போட்டுறாங்க. அப்படிங்கும் போது நான் என்ன சொல்றேன்னா, அந்த டக்குன்னு அந்த வார்த்தையை விடாம என்ன ப்ராப்ளம்ங்கிறத தனித்தனியா பாருங்க. இப்போ ஒருத்தங்க நம்ம இப்போ அவங்களோட சுய நிகழ்ச்சியை தான் இது பண்றாங்கன்னா அதுக்கு தனிப்பட்ட கேஸை நம்ம போய் போடுங்க. அங்க நம்ம சண்டையே போட வேண்டாம். சண்டை போடுறது இப்போ சொல்லுவாங்களே, நாய்கள் சண்டை போடும், பன்னிகள் சண்டை போடும், அது கூட நம்ம போராடக்கூடாதுங்கிற அந்த ஒரு குணம் தான். அந்த மாதிரி தான் இதை வந்து நான் யாரையும் வந்து தாழ்த்தியோ கூட்டியோ நான் சொல்லலை. ஒருத்தங்க ப்ராப்ளம் பண்றாங்கன்னா என்ன ப்ராப்ளம் பண்றாங்க, அதுக்கு நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்கணும், அதுக்கு அந்த சைடு வன்முறையாவோ தேவையில்லாத வார்த்தைகள் எதுவுமே விட வேண்டாம். நீ டைரக்டா இப்போ பார்த்தீங்கன்னா வன்முறைன்னு மட்டும் பண்ணனா அந்த வன்முறையை அடக்கிறதுக்கு எக்கச்சக்க கேஸ் இருக்கு. நீங்க பேருக்கு நம்ம ஒரு சண்டை நம்மளோட சுய இதுக்காக தான் நம்ம வந்து இது பண்ணிருப்போம். அதை பார்த்தீங்கன்னா அதை நம்ம உட்கார வைக்கிறதுக்கு நிறைய கேஸ் நம்மள போடுவாங்க. நீங்க அவங்க ஒரு கேஸ் போடாங்க, உங்க மேல 5 கேஸ் போடுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா அந்த வன்முறையை கையாளாம கரெக்டான வேலை என்ன இருக்கோ அதை மட்டும் மெயினாக ஸ்பெசிஃபிக்காக கொண்டு போங்க. இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று இதில் ஒரு மெயின் ப்ராப்ளம் என்னன்னா, இப்போ நம்ம சமூகத்துக்கான ஒரு 5-6 பேர் நிற்கிறோம். அந்த 5-6 பேர் என்னன்னா அவங்க மட்டும் தான் நின்றுகிட்டே இருக்காங்க. இந்த ப்ராப்ளம்னாலும் அவங்க தான் வந்து நிற்கிறாங்க, அதுக்கடுத்த ப்ராப்ளம்னாலும் அவங்க தான் வந்து நிற்கிறாங்க. அவங்க மேல அதுக்கடுத்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னா குண்டாஸ் போடுறாங்க.
அப்போ இங்கே இவங்களோட சுய இது தேவையில்லைண்ணே. இப்போ உங்களோடது சுய இது தேவையில்லை, இவங்களோடது சுய இது தேவையில்லை. அவங்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் வீட்டில் போய் உட்காரணும்னா உட்காரலாம். ஒரு கோர்ட்டு கேஸ் அலையிறங்க அவ்வளோ சிம்பிளான மேட்டர் கிடையாது. அவங்க தான் நான் என்னோட ஸ்கூல் டைமில் ஒரு 2011 ஒரு 15-16 போட்ட கேஸுக்கு இன்ன வரைக்கும் வாய்தா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அப்படிங்கும்போது ஒரு 4 பேர் போகிறது வந்து இன்னைக்கு குண்டா சட்டமாக மாத்துறதுனால எல்லாருமே அதை கையில் எடுங்கன்னு சொல்கிறேன். இப்போ இவங்களோட இதுன்னு இல்லை, எங்களோட சின்ன பசங்க எங்களோட இதாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வரக்கூடிய சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா வன்முறைங்கிறது மட்டும் இல்லாமல் அதை வந்து ஒரு சட்ட ரீதியாக எக்கச்சக்கம் இருக்குது. நம்ம இன்னைக்கு பிசிஆர் ஆக்டை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிசிஆர் ஆக்டை விட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலமை சட்டத்தில் 470 ஆர்டிகல் இருக்கு. 470 ஆர்டிகல்ல நமக்கு நம்மளோட போராடுறதுக்கு மினிமம் ஒரு 100 ஆர்டிகலாவது இருக்கு. அந்த 100 வச்சு நீங்க போராடுங்க, அதை ஸ்பெசிஃபிக்காக கொண்டு போங்க. நீங்க சண்டைன்னு எடுத்தோம் அவங்க கிட்ட போய் மோதாம இப்படி உனக்கு பிரச்சனை நடக்குது, ஒரு வக்கீல்கிட்ட போய் நீங்க கேளுங்க, இந்த மாதிரி நடக்குது, அதுக்கு நான் என்ன ஆக்ஷன் எடுக்கணும். நீங்க ஏன்னா நம்ம எல்லாருமே அதை பண்றோம். ஆனா ஒரு சண்டையை முடிச்சுட்டு அவங்க கிட்ட போய் பண்ணும்போது அந்த சண்டைக்கு உண்டான வழிகள் மட்டும்தான் அந்த லாயரால சொல்ல முடியும். நீங்க என்னன்னா அது வந்து அதுக்கு முன்னாடியே உள்ள என்ன உண்டோ அந்த ஆக்ஷன் எடுத்துட்டு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து நான் முதல்ல ஸ்டார்டிங் சொன்னேன், இது ஒரு வித்தியாசமான நிகழ்வு இன்னைக்கு நடந்திருக்கு. அது நடந்ததுக்கு காரணம் யாரு? சபாபதியால தான். இன்னைக்கு ஒரு எஜுகேஷன், நீங்க ஒரு வன்முறை இல்லாம அவன் நினைச்சாலும் சண்டை போட முடியும், நீங்க நினைச்சாலும் சண்டை போட முடியும், யார் நினைச்சாலும் சண்டை போட முடியும். இப்போ ஒரு 6 பேர் 7 பேர் நிக்கிறான்னா ஒருத்தனோட தெம்புக்கு என்ன என்னால முடிஞ்ச ஒரு 2 பேருனாலும் அடிக்க முடியும். அடுத்து அவன் குத்தி போட்டு போறான்னு பண்றோம், அது வந்து நம்ம கணக்கே கிடையாது. ஆனா அது அவனுமே பண்ணலாமே, பண்ணல. இன்னைக்கு அவன் இன்னைக்கு ஒரு கையெழுத்து அவனோட எஜுகேஷனை வச்சு ஸ்டார்ட் பண்ணது இன்னைக்கு எத்தனையோ அது இன்னைக்கு இங்க வந்து அது பிசிஆர்ல நிக்க, அதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆக்டிவிட்டிஸ் அவன் பண்ணியிருக்கான். இந்த ரோடு ப்ராப்ளம் எத்தனை நாள் நம்ம ரோடு இல்லாம கிடந்தோங்கிறது தெரியும். அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்ன வரைக்கும் அவன் போராடிட்டு இருக்கிறது இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு வன்முறைங்கிறது பார்த்தீங்கன்னா காமனாகவே எல்லா இடத்துலையும் இருக்குண்ணே. இப்போ நம்ம ஒரு தேவை இந்த மாதிரி ஒரு இது நடக்குனாலே ஒரு வன்முறையை வச்சு தான் நடக்குங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம பண்ண நிகழ்வு பாருங்களேன், ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. அப்போ ஒரு படித்த பசங்க இவங்க கம்யூனிட்டிலேருந்து வெளியே வராங்கிற அந்த ஒரு இது கிடைக்குங்கிறனால தான் இதை வந்து ஒரு எஜுகேஷன் மூலமாக கொண்டு போங்க. அதை வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு வார்த்தை முறையில் கேளுங்கிற அந்த ஒரு ஆப்ஷன் தான் மெயினாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் கேட்டாங்க, பிசிஆர் ஆக்டை வந்து மாற்றணும், மாற்றுறதுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்குது, சுழற்சி முறையில் உள்ள மாற்றுறதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடுல நம்ம இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை வந்து முன்னாடி எக்கச்சக்க டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கண்ணே. இப்போ வந்து 1978 வந்து நம்ம பிசிஆர் சட்டம் போட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அமெண்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. 10 வருஷத்துக்கு ஒருக்கா அமெண்ட்மெண்ட்டுங்கிறது நடக்கும். அதை வந்து ஒவ்வொரு இதாக மாற்றுவாங்க. ஆனால் வந்து இப்போ நானோ நீங்களோ இன்னைக்கு இங்கே ஒரு நம்மளோட ஓன் டோட்டல் இந்த தமிழ்நாடு ஸ்டேட்டே போய் நின்னாலும் அதை மாற்ற முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா லோக்சபா ராஜ்யசபான்னு 3 தடவை அவங்க உட்காரணும். உட்கார்ந்து அந்த 3 தடவை அவங்க கையெழுத்து போட்டு அது 3 பிரசிடென்ட்டுக்கு பிரைம் மினிஸ்டருக்கு மாறினதுக்கு அப்புறம் தான் போட முடியும். ஆனால் நம்மளால இவ்வளோ பெரிய ப்ராசஸ் முடியாதுன்னு நம்ம நினைக்க வேண்டாம். இது வந்து நம்ம இன்னைக்கு ஆக்டிவிட்டி கையில் எடுக்க முன்னாடியே நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மாறக்கூடியதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம பிசிஆர்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை விட பெரியது ரிசர்வேஷன் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, இடஒதுக்கீடு. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாங்கள் 70-80 மார்க் எடுத்தாலும் பாஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் இல்லாதவங்க அந்த பசங்க 40 மார்க் எடுத்தா பாஸ் ஆகிட்டு போயிடுறாங்க.
அப்போ அப்படிங்கும்போது இதுவே பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இதை வந்து மாற்றணுங்கிறக்காக எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் தாழ்ந்தவங்களுக்கு நீங்கள் ஒரு இதை ஒடுக்கி இது கொடுங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிறோம். இது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால யாருமே பார்த்தீங்கன்னா மனசை தளர வேண்டாம். நீங்கள் நடக்கிற மாதிரி இந்தியாவுக்குள்ள எக்கச்சக்க ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம சைட்லேருந்து நம்ம பண்ணக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எஜுகேஷனோ இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே உங்கள் சைடு உங்களால் முடிஞ்சதை போராடிட்டீங்க. நமக்கு அதுக்கு முன்னாடி உள்ள ப்ராப்ளம் என்னுண்டோ அது எல்லாத்தையுமே போராடிட்டாங்க. அதனால என்னன்னா நம்ம சைடு நமக்கு வரக்கூடிய தலைமுறையை எஜுகேஷன் ரிலேட்டடாவோ இல்லை வந்து ஒரு கட்சி நம்ம வந்து நம்மளோட அறிவை யூட்டிலைஸ் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன போகிறதுக்கு இருக்கோ அதை மட்டும் ஃபேஸ் பண்ண சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி என் சைடில் இருக்கிற எல்லாமே நான் சொல்லிட்டேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.